வணக்கம் மேடம்.
வணக்கம்.
Annamalai அவர்கள் குறித்து மனோ தங்கராஜ் அவர்கள் வந்துட்டு பேசியது சர்ச்சையா மாறி இருக்கு மேடம். அதாவது பாத்தீங்கன்னா, ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக மாத்தியது திராவிடம், ஆனா திரும்பவும் ஆடு மேய்க்க வைத்தது பாஜகவும் ஆர்எஸ்எஸ் ஓட சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதற்கு உங்களோட பதில் என்ன மேடம்?
வணக்கம் சகோதரர். முதல்ல மனோ தங்கராஜுக்கு மனநிலை சரியில்லைன்னு தான் அர்த்தம். மனநிலை சரியாதவங்கெல்லாம் அமைச்சராக இருந்து நம்ம வந்து ஒரு வாக்காளர்கள் அவங்களெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. அசிங்கமான நிலையில கொண்டு போய் தள்ளி இருக்கிறது தான் திராவிடம். திராவிடங்கிறது என்ன? கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்றது, லஞ்ச லாவண்யத்தை சிதைக்கிறது, அதாவது இறையாண்மை பதவியில் இருக்கிறவங்க வந்து கேவலமாக படுத்து ஒரு போஸ்டர் போடுறது, அதனால பதவியை இழக்கிறது, காணாமல் போகிறது, திருப்பி வர வேண்டியது. பால் துறையில வந்து எல்லா ஊழலையும் பண்ணி, பால்ங்கிறது ஒரு சிறு குழந்தைகள் குடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுல எந்த அளவுக்கு கொழுப்பு சேர்த்து என்னென்ன அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணாங்க. அயோக்கியத்தனங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம். ஏன்னா இது சிறார்களுக்கு எதிரான குற்றங்களை செஞ்சது. பாலில் எவ்வளவு கலப்படங்கள் செஞ்சதுங்கிறத வெட்ட வெளிச்சமாக கொண்டு வந்தது மக்கள் தலைவருமாகிய முன்னாள் பாஜகவினுடைய மூத்த வந்து தமிழக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள். இவர் அவர் ஐபிஎஸ் படித்தது இவங்க திராவிடம் கொடுத்ததா? இல்லை இவங்க காசு கொடுத்து படிக்க வச்சாங்களா திராவிடம்? ஏங்க திராவிடத்துக்கு ஏதுங்க காசு? அரசு நடத்துறதுக்கு காசே வந்து மக்களுடைய வரிப்பணம். இவங்க ஒரு திராவிடத்திலால ஐபிஎஸ் வராருன்னு சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? திராவிடம் தான் வந்து எல்லாத்தையும் தனி நாடாது, இது குடியரசு நாடு. இந்த குடியரசு நாடுல மக்களுடைய வரிப்பணத்துல மக்களுக்கான சேவைகளுக்கான பணிகள்லாம் செய்யப்படுகிறது. அதுதான் தாற்பயமே தவிர ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடம் இந்த மாதிரி பண்றதுன்னு ஏதோ வார்த்தையில சொல்றாங்க. ஒண்ணு கேட்குற, அந்த ஆடு மாடுங்கிறத பத்தி பேசுறீங்களா? இந்த மாடு கறக்கிற பால்ல எவ்வளவு கலப்படம் நீங்க செஞ்சீங்கிறது மக்கள் அப்பட்டமா வெளியில கொண்டு வந்த போது அது குறித்தான வழக்குகள் தான் உங்க பேரு நிலுவையில் இருக்கு. இதை புரியாம மனநிலை சரியாதாலும் மனோ மனோ தங்கராஜ் அவரை வந்து மனநிலை மருத்துவமனையில அட்மிட் பண்ணி ட்ரீட் பண்ணணுங்கிற அளவுக்கெல்லாம் வந்து பதிவுகள் பொதுமக்கள் போட்டாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கிறப்பட்டவர் வந்து இப்போ ஒரு ஐபிஎஸ் பிடிச்சு மக்கள் தலைவராக எங்கே இருந்தாலும் திராவிடத்தை ஒழிக்க, திமுகவை அழிக்காம விடமாட்டேன்னு ஒரு சபதம் பண்ணியிருக்கிறவரை பார்த்து இப்படி பேசுறாரு, இவருக்கு மூளை இருக்கிறாங்க தான் வந்து மக்கள் கேட்பாங்க. எனக்கு மனோங்கிறது இந்த மனநிலை சரியில்லாத வந்து. அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸும் அது என்ன சொல்றது பாஜகங்கிறாங்க. ஏங்க ஆர்எஸ்எஸ் பத்தி இவருக்கு என்ன தெரியும்? நான் கேட்கிறேன், இவரோ வந்து ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த சமுதாயத்தோட வாக்கை பிரிப்பதற்கோசரம் இவர் திருப்பி கொண்டு வந்ததா அந்த கட்சியில இருக்கிறவங்க பேசுறாங்க. அப்படின்னா இவருக்கு மெரிட்ல பதவி கிடைக்கல. அதாவது அவருடைய திறமை, கல்வி திறமை, ஆளுமை திறமையினால காணல, ஒரு சமுதாயத்தை தாண்டி வர்றதுனால இவருக்கு ஒரு லைம் லைட் வந்துருவாரா? அதே இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க திரு Annamalai அவர்கள் எங்க போனாலும் சின்ன குழந்தைகள் Annamalai அங்கிள் Annamalai அங்கிள் கத்துறாங்க. அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துல ஒரு ஏர்போர்ட்ல அவர் வராரு, வரச்ச அவர் வந்து பதினொன்றரை மணிக்கு வந்து சிங்கப்பூர்லேருந்து இங்கே வராரு, வெளிநாட்டுலேருந்து. அதுக்கு முன்னாடி பத்தரை மணிக்கு டெல்லியிலேருந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஒரு குடும்பம், ஒரு நாற்பத்தஞ்சு வயசு குடும்பம், ஒரு பத்து வயசு பையன், ஏழு வயசு பையன், ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த குடும்பம் வந்து இறங்குது. சில பாஜக தொண்டர்கள் இருக்காங்க. யார் வராங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி Annamalai. அந்த ரெண்டு குழந்தைகளும் வீட்டுக்கு போகிறதுக்கு கால் டாக்ஸி புக் பண்ணாதீங்க, நம்ம வெயிட் பண்ணி Annamalai அவங்களை பார்த்துட்டு தான் போகணுன்னு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி இருக்கும். ஒரு பார்த்து அவர்கிட்ட கை கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகுது. இவரை தேடி வர வராங்களா? இவங்க கழ தொண்டை தர பொதுமக்கள் நடந்த சமாச்சாரத்தை இதுக்கு சிசி ஃபுட்டேஜ் வேணா சென்னை விமான நிலையத்தில் நான் டேட்டோட கொடுக்குறேன், அங்கே போய் பார்க்க சொல்லுங்க அவரை. இவர் போய் யாரை பற்றி யார் பேச? அப்போ இங்கே தமிழ்நாட்டில் பாடம் படித்து கல்வி பெற்று இன்னைக்கு வேலைக்கு போன எந்த சமுதாயத்தில் சேர்ந்தவங்களும் திராவிட உருவாக்குதா? அப்போ அவங்க வீட்டில் இருந்து இருக்கிற காட்சிகள் காட்சிகள் என்ன திராவிட சொல்கிறாங்களே, அவங்க என்ன தனியாக ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறாங்க, அந்த ட்ரஸ்ட்ல எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்களா? என்ன பேசுகிறாரு? அதாவது இப்போ என்ன தெரியுமா, அதாவது சும்மா இருக்க முடியலைங்க. இப்போ தாங்க பதவிக்கு திருப்பி கொண்டு வந்து உட்காந்து வச்சிருக்காரு. இப்போ ஒவ்வொருத்தராக வந்து பதவியிலேருந்து கழட்டி விட்றாங்க. யாரை? துரைமுருகனை கழட்டி விட்டாங்க, பொன்முடியை கழட்டி விட்டாங்க. அடுத்தது இவர் தான் டார்கெட்டு, அடுத்தது இவரும் போயிடுவார். அதனால இப்போ என்ன பண்ணுவார்? சரி, தம்மை வந்து பதவியிலேருந்து எடுத்துடக்கூடாது, நம்ம பதவி தக்க வச்சுக்கணும், ஏதாவது ஒரு லைம் லைட்டில் இருக்கணும், தலைமையை வந்து திருப்தி அடைய வைக்கணும் அப்படின்னு பேசுகிறோம் பேசுகிறாரு. நான் இன்னைக்கு கேட்குறேன், நேருக்கு நேர் ஒரு சேலஞ்சு, ஒரு அவருக்கு ஒரு பேட்டி வைக்கிறோம். என்ன பேட்டி? அவரும் திரு Annamalai அவர்களை விருப்பப்பட மாட்டார். ஆனால் அவரை வந்து பொது ஒரு பொதுமக்களை பார்த்து வச்சு சொல்கிற திரு Annamalai அவர்களுடைய ஒரு நேர்காணலில் அவரை கேட்குற கேள்விகளுக்குறா இவரால் எல்லா சம்பந்தமான சப்ஜெக்டும், பாலிடிக்ஸ் மட்டும் இல்லை, அரசியல் மட்டும் இல்லை, அதை தாண்டி எல்லாவோட சப்ஜெக்ட்ல இவர் கேள்வி கேட்பாரு. இவர் பதில் சொல்றதுக்கு தயாரா? ஏங்க, திரு Annamalai அவர்கள் ஸ்ரீ ஸ்டாலின் அவர்களையே வந்து நேருக்கு நேர் பேட்டி எடுப்போம் வாங்கன்னு கூப்பிட்டாரு. வந்தாங்களா? அவரே வரல, இவர் எங்கேருந்து வரப்போறாரு? அதனால இதுக்கெல்லாம் வந்து மக்கள் அப்படியே தன்னை கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க. Mano Thangaraj பேசுறதுன்னு அசிங்கமாக தான் பார்க்குறாங்க, அவலமாக பார்க்குறாங்க. சச்ச இந்த பிச்சு இந்த புளி இந்த இதுவும் புளிக்கும் தூ துப்பு அப்படின்னு பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு பார்க்குறாங்க. இதெல்லாம் பெருமையே கிடையாது. சரி, இன்னைக்கு மக்கள் தலைவருங்கிற பேரை எப்படி மக்கள் கொண்டாடுறாங்க? இவரை பற்றி என்ன போடுறாங்க, அவரை பற்றி என்ன போடுறாங்க, ஒரு ஒப்பீடு ஒரு ஒப்பனை செய்து பார்த்தா வச்சுக்கோங்களேன், இவர் காணாத இடத்துல எங்கேயோ இருப்பார், இவர் தலை கூட தெரியாது. ஆனால் திரு Annamalai அவர்கள் எங்கேயாவது வரான்னு தெரிஞ்சா, நான் கட்சி தொண்டர்களோட அவர்கிட்ட பேசவே இல்லை, பொது ஜனங்க எப்படி ஓடி வராங்க, எந்த மாதிரி ஓடி வராங்க. இன்னைக்கு பாஜகவினுடைய வாக்கு சதவிகிதம், அவங்க கட்சி தொண்டர்கள் இவ்வளவுதான், நாங்க பெரிய கட்சி, ஆளுமை கட்சி, அறுபது வருஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற இவங்களால வாங்குற ஓட்டை அடிக்கிறாரு. வந்த சிறு காலத்துல நாலு வருஷத்துக்குள்ள அடிக்கிறாரா இல்லையா? இவர் எத்தனை நாள் கட்சியில இருந்தாரு, இவ்வளவு ஓட்டை அடிக்கிறாரு. அதனால உப்பும் சப்பும் இல்லாத ஒரு தன்மையில இருக்கிறதுனால கொஞ்சம் தன்னை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு பாருங்க, அவல கேவலம். Mano Thangaraj அவர்கள் அடுத்தது பதவியை இழந்துருவாரு. ஏன்னா சிங்கத்துக்கிட்ட போனீங்கன்னு வச்சுங்க, சீரிச்சுன்னா அவ்வளவுதான். என்னாச்சு, சீரினால ரெண்டு செங்கல் உறிஞ்சுது, மற்றும் மூணாவது செங்கல் உருவ போகுது, நாலாவது செங்கல் இது உருவிடுங்கிறத நாங்கள் பதிவு செய்கிறோம்.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.